ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் mettur senthil. நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, Salem த்திலிருந்து சரியாக சங்ககிரி போகிற வழியில் 12 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய வீரபாண்டி அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் ஒரு அழகான ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா அறுசுவை விருந்து அப்படின்னு சொல்லிட்டு 5 வகையான கறியுடன் அளவில்லாத சாப்பாடு 100 ரூபாய்க்கு போடுறாங்க. பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். நேரம் பார்த்தீங்கன்னா இங்கேயே போட்டிருக்காங்க. பகல் 12 மணிலேருந்து பகல் 3 மணி வரைக்கும் போட்டிருக்காங்க. ஸோ இந்த இடம் பாருங்கள், இந்த அட்மாஸ்பியர் பாருங்கள். தென்னம் தோப்புக்குள்ளே அழகான ஒரு ஹோட்டல், 5 வகை கறியோட அளவில்லாத சாப்பாடு 100 ரூபாய்க்கு போடுறாங்க. இதுக்கும் மக்கள் கூட்டம் பார்த்தீங்கன்னா அல மோதுதுங்க.
இந்த ஹோட்டலினுடைய லேண்ட்மார்க் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். Salem த்திலிருந்து சரியாக 12 கிலோமீட்டர் தொலைவில், அதாவது சங்ககிரி போகிற ரோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹோட்டல் அமைஞ்சிருக்குங்க. தேசிய நெடுஞ்சாலை ஓரத்துலேயே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய தகவல் பலகை ஒன்று இருக்குது. அதை நீங்கள் பார்த்துட்டு கூட நீங்கள் வரலாம். இன்னும் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா இந்த ஹோட்டலுக்கு போகிற வழியோட ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா A to B hotel இருக்குங்க. A to B ஹோட்டலுக்கும் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் தான் நாம் இப்போ போகணும் இந்த ஹோட்டலுக்கு. இன்னும் சொல்ல போனால் லியோ தாபா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு தாபா ஒன்று, ஹோட்டல் ஒன்று இருக்குது. இன்னொரு லேண்ட்மார்க்கு சொல்லிடுறோம். நாம் இந்த சாலையில் அப்படியே நேராக போயிட்டே இருந்தீங்கன்னா அரை கிலோமீட்டர் தூரத்துலேயே உங்களுக்கு விநாயகா மிஷன்ஸ் ஹாஸ்பிட்டல் வந்துடும். அதுக்கு பக்கத்தில் தான் இந்த சாலையில் நாம் இப்போ போகணும், பயணம் செய்யணும். போர்டே போட்டிருக்காங்க பாருங்கள். இதை பார்த்துட்டு கூட நீங்கள் வரலாம். அப்படி இல்லையா உங்களுக்கு வந்து இந்த ஹோட்டலுடைய மேப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதையும் பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வரலாம். சரி வாங்க, இப்போ நம்ம ஹோட்டலுக்கு போகலாம். இந்த ஹோட்டலுக்கு போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பசுமையாக தென்னந்தோப்புக்குள்ளே தான் நம்ம போகணும். மெயின் ரோட்லேருந்து சரியாக அரை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ஹோட்டல் அமைஞ்சிருக்குங்க. இயற்கை காட்சிகள் அதிகமாக இருக்குங்க. தென்னந்தோப்புக்குள்ளே தான் இருக்குது. நாம் இப்போ இந்த இடத்துக்கு வந்துட்டோம் பாருங்கள். ஏன் உங்களுக்கு நான் ஃபஸ்ட்லேருந்தே காமிச்சேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த லொக்கேஷன் கரெக்டாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ நாம் இந்த ஹோட்டலுக்கு சரியாக வந்து சேர்ந்துட்டோம்.
அப்படியே நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். ஹோட்டலுக்குள்ளே பாருங்கள், இதுதான் வந்து சமைக்கிற ஏரியா. அங்கே வந்து மக்கள் வந்து பாருங்கள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்திருக்காங்க. அப்படியே தென்னந்தோப்புக்குள்ளைங்க, அழகான ஒரு இடங்க. மக்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. கார், பைக்கு எல்லாத்துலேயும் வந்துகிட்டு இருக்காங்க. என்ன விதமான கறி போடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்கலாம். நான் இது சாப்பாடுங்களா? சூடாகவே எல்லாமே சூடாக தான் கிடைக்குது இல்லைங்களா?
எல்லாமே சூடு.
அப்பப்போ செஞ்சு அப்பப்போ அன்னன்னைக்கு செய்கிறது அன்னன்னைக்கே 2-3 மணி நேரத்தில் முடிஞ்சிருதுங்களா?
ஆமாம், அன்னைக்கு 3 மணி நேரத்தில் முடிஞ்சிடும். மறுபடியும் அதெல்லாம் வைக்கிறதில்ல.
வைக்கிறதில்ல.
எங்கள் சமையல் மாஸ்டர் இவங்க தான்.
உங்கள் சமையல் மாஸ்டர் இவங்க தான்.
ஆமாம், அவங்களே புகைப்படம் எடுத்துங்க.
ஓகே, இந்த அம்மா தான். ஓகேங்க, சரிங்க. நீங்கள் தான் சமைக்கிறது டோட்டலாக? ஓகே. எத்தனை பேர் வேலை செய்கிறீங்கம்மா?
எல்லாம் குடும்பமாக வந்து எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க.
2 பேர்.
ரெண்டு பேர்னா நீங்களும் இன்னொருத்தரும் வேலை செய்கிறீங்க.
ஆ ஆமாங்க.
Okay okay okay. நீங்கள் எத்தனை வருஷமாக வேலை செய்கிறீங்க?
நாங்கள் சமையல் இப்போ 22 வருஷமாக வேலை செய்கிறோங்க.
22 வருஷமாக சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஓகே. எல்லா வெரைட்டியும் நீங்களும் ரெண்டே பேர் செஞ்சிட்றீங்க. சரி சரி சரி. ரொம்ப நன்றி. உங்கள் பேர் என்னம்மா?
சாந்தி.
சாந்தி. அவங்க பேர்?
லட்சுமி.
லட்சுமி. சாந்தி லட்சுமி ரெண்டு பேரும் வேலை செய்கிறீங்க.
ஆமாங்க சார்.
சரி, ஓகேங்க.
ஆனால் அளவில்லா சாப்பாடு, 5 வகை கறி, எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
ம் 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 எல்லாமே உண்டு.
ரசம் குழம்பு எல்லாமே உண்டு. ஆமாம், டெய்லி ஒரு குழம்பு.
ம் சரி.
ஒரு நாளைக்கு நாட்டுக்கறி குழம்பு, நாட்டுக்கோழி, ஒரு நாளைக்கு பிராய்லரு, ஒரு நாளைக்கு ஆட்டுக்கறி குழம்பு.
டெய்லி ஆ ஆ ஆட்டுக்கறி குழம்பு.
ஆமாம்,
அதாவது ஒரு நாளைக்கு ஒவ்வொரு வெரைட்டியான குழம்பு.
வெரைட்டியான குழம்பு.
Okay okay. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கீங்க?
இன்றைக்கி வந்து பிராய்லர் கோழி பண்ணி
இன்றைக்கி வந்து பிராய்லர் கோழி பண்ணியிருக்கீங்க. ஓகேண்ணா.
மக்களுக்கு குறைவான விலையில் தரமான சாப்பாடு கறி வகையில் சிறப்பாக கொடுக்கணுன்றது என்னுடைய ஆவல்.
ம் ம் ம்
அதை தான் சேவை மாதிரி செஞ்சிட்ருக்கேன்.
Okay okay. உங்களுடைய சேவை இன்னும் தொடரணும் அப்படின்னு நாங்களும் வாழ்த்துறோம். ஆனால் இது டோக்கன் எப்படின்னா
இந்த டோக்கன் வந்து பார்சலுக்குங்கண்ணா.
அது வந்து பார்சலுக்குங்களா? ஓகே.
பார்சலுக்குங்கண்ணா.
பார்சல்னாக்கா எவ்வளோ?
பார்சல்லாம் 120ண்ணா.
120.
120ண்ணா.
ஓ, 20 ரூபா எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் பண்ணுறீங்க பார்சலுக்காக.
20 ரூபா எக்ஸ்ட்ரா சார்ஜ்ண்ணா.
ம் ம் ஓ, சாப்பிட.
ஆமாங்கண்ணா. இது வந்து சாப்பிடண்ணா. இது நார்மல் 100 ரூபா தாண்ணா.
ஓகே. 100 ரூபா தான் நார்மலாக 100 ரூபா இங்கே சாப்பிட்ற மாதிரி இருந்தால். ஓகேண்ணா. இது வந்து நீங்கள் போடக்கூடிய மெனு.
மெனுங்கண்ணா, போடக்கூடிய மெனு.
இங்கே பாருங்கள் மக்களே, மெனு அறுசுவை உணவகம் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குடல், தலைக்கறி, ரத்த பொரியல், நாட்டுக்கோழி, பிராய்லர் கோழி எல்லாமே இருக்குது. இது வந்து பார்சல் டப்பா.
ஆமாங்கண்ணா.
இது வந்து தனியாக 20 ரூபா சார்ஜ் டப்பாவுக்கு.
ஆமாங்கண்ணா.
ஓகே.
பார்சல் மட்டும் 20 ரூபா ஜாஸ்தி.
பார்சலுக்கு மட்டும் 20 ரூபா ஜாஸ்தி பண்ணுறீங்க.
ஆமாம், 20 ரூபா ஜாஸ்தி.
ஓகே.
120.
பாருங்கள், அழகான ஒரு கண்டெய்னரில் போட்டு கொடுத்துட்றாங்க. பார்சலும் நீங்கள் இங்கே வந்து வாங்கிட்டு போயிடலாம் வீட்டுக்கு தேவைன்னா. அவ்வளோதான், பேக் பண்ணியாச்சு.
ஆமாங்க.
ம்.
மக்களே, இது வந்து தலைக்கறி வறுவல் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். செம்மையாக இருக்குங்க. பார்க்கும்போதே நாக்கில் எச்சி ஊறுது, அந்தளவுக்கு சுவையாக பண்ணியிருக்காங்க. இது வந்து நாட்டுக்கோழி வறுவல். நாட்டுக்கோழி வறுவல் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ரத்த பொரியல். ரத்த பொரியல் கூட சூப்பராக பண்ணியிருக்காங்க, தனியாக பண்ணியிருக்காங்க. மேலே தேங்காய் துருவல்லாம் போட்டு அழகாக பண்ணியிருக்காங்க. இது வந்து பிராய்லர் கோழி வறுவல் பண்ணியிருக்காங்க. இதுவுமே நல்லா பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து அஜினோமோட்டோ கெமிக்கல்ஸு இந்த மாதிரி ரசாயனமெல்லாம் எதுவுமே அதிகமாக நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம், நேச்சுரலாக என்ன செய்யணுமோ அப்படி தான் நான் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து குடல்கறி வறுவல். குடல்கறி வறுவல் கூட ரொம்ப அழகாக தான் பண்ணியிருக்காங்க. இது வந்து சிக்கன் கிரேவிங்க. இன்னைக்கு வந்து சிக்கன் கிரேவி பண்ணியிருக்காங்க. டெய்லி வந்து ஒவ்வொரு விதமான கறி குழம்பு வந்து செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இது வந்து ரசம் உங்களுக்கு தெரியும். அன்லிமிட்டெட் சாப்பாடு போடுறாங்க. நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
அப்படி கறி வாங்கிக்கோங்கண்ணா. அப்படி வரிசை கறி வாங்கி கொண்டாங்க. தண்ணி பாருங்க எனக்கு என்ன.
சாப்பாடு எப்படிம்மா இருக்குது?
சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுண்ணா.
ஓகே. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க.
5 இல்லை, நேற்று எங்கள் வீட்டுக்காரங்க வந்தாங்க.
ஆ
இந்த நேற்று வந்து வீட்டில் சொன்னாங்க நல்லா இருக்குது, நாளைக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு. அது மாதிரி இன்றைக்கி வந்தோம், சாப்பிட்டோம், டேஸ்ட் நல்லா இருக்குது.
சரி. ம். ஆ
வீட்டில் எப்படி சாப்பிட்றோமோ அதே ஃபீலிங் இருக்குது.
ஃபீலிங் இருக்குது. ஆ பரவாயில்லைங்க.
நம்ம வெளியில் போனால் கூட 100 ரூபா 120 ரூபா வரும் சைவ சாப்பாடு.
ஆ ம் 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 நல்லா இருக்கு.
5 வகையான கறியோட அன்லிமிட்டடாக கொடுக்குறாங்க. நல்லா டேஸ்ட்டும் நல்லா இருக்குது.
ஓகேங்க. எல்லா வகையான கறியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ ரசம் ஆ ஓகே.
எல்லாமே நம்ம வீட்டில் எப்படி சமைக்கிறோமோ அந்த மாதிரியே இருக்குது. ரசம், குழம்பு எல்லாமே டேஸ்ட்டாக இருக்குது.
குழம்பு
வீட்டில் எப்படி சாப்பிட்றோமோ அந்த மாதிரியே இருக்குது.
அந்த மாதிரியே இருக்குது. Okay okay.
சாப்பிட்றத விட இங்கே சாப்பிட்றது நல்லா இருக்குது.
இங்கே நல்லா இருக்குது. ஓகே.
அதுவும் இந்த கொட்டாயில் சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லா இருக்குது.
கொட்டாய் சாப்பிட்றது இன்னும் நல்லா இருக்குது. அது நல்லா தென்னங்கீற்று போட்டு நல்லா வேஞ்சி நல்லா காற்றோட்டமாகவும் இருக்குது.
காற்றோட்டமாக இருக்குது. இயற்கை
நல்லா இருக்குது. ம். தென்னந்தோப்பு இல்லைங்களா?
தோப்பு இயற்கை காற்றோட நல்லா இருக்குது.
ம் ம். தென்னந்தோப்பில் சாப்பிட்றது நல்லா இருக்குது.
தென்னங்கீத்துல.
ஆ அதான் அதான். ம்.
Salem பக்கம் வரவங்க கண்டிப்பாக இந்த ஹோட்டலுக்கு வந்து ஒரு முறை டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இது. அதே போல் இந்த விநாயகா மிஷன்ஸ் ஹாஸ்பிட்டல் பக்கம் அப்படின்றதுனால உங்களுக்கு அந்த ஹாஸ்பிட்டல்ஸ் வரவங்க கூட இங்கே வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நான் இன்னும் சாப்பிட்டு பார்க்கல, நாம் சாப்பிட்டு பார்ப்போம். லாஸ்ட்டில் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நானே சொல்கிறேன் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி சில பேர்கிட்ட கேட்போம், அவங்களுடைய கருத்துக்கள் எப்படி என்ன அப்படிங்கிறத கேட்போம் வாங்க.
நான் இதுக்குன்னு ஒரு 10 கிலோமீட்டர்லேருந்து அங்கேருந்து வரேன். நல்லா குவாலிட்டியாக இருக்குது, ஒர்த்தாக இருக்குது.
ஆட்டியாம்பட்டியிலேருந்து வரேங்க.
ஆ.
ஆட்டியாம்பட்டியிலேருந்து இங்கேருந்து ஒரு 7 கிலோமீட்டர்
ம்.
உள்ளே ஒரு கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. தென்னந்தோப்பு ஃபுல்லாக இருக்குது. சுற்றுலா அருமையான சுற்றுலாவாக தான் இருக்கும்.
ம்.
டிஃபன் வந்து சாப்பிட்லான்னு வந்தேன், அருமையாக இருக்குதுங்க.
ம்.
அதிகமாக சாப்பாடு விரும்பி நான்.
ம்.
ஒவ்வொரு இடத்துல வந்து ஒரு லைக் பண்ணி சாப்பிடுவேன்.
ம்.
ஆனால் எந்த இடத்துக்கு போனாலுமே டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு ஆராய்ச்சி பண்ணி சாப்பிட்ற ஒரு உணவு பிரியர் நான்.
ம். ம்.
இன்றைக்கி இந்த இடத்துல வந்து இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டு தான் கூப்பிட்டுருந்தாருங்க. நம்ம வீரபாண்டியிலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் உள்ளறீங்க.
ம்.
அற்புதமான இடம், லொக்கேஷன் சூப்பராக இருக்குது. ஆனால் சாப்பாடு தரமான சாப்பாடு, வீட்டு முறை சமையல் தான்.
ம். ம்.
அதாவது அவங்க தனிப்பட்ட முறையில் அஜந்தா மோட்டோ இந்த மாதிரி எந்த ஒரு கெமிக்கல் ஐட்டமும் கிடையாது. ஆனால் தனிப்பட்ட முறையில் அவங்க பார்த்திங்கன்னா ஒரு அவங்களுடைய மேனுஃபேக்சரிங், அதாவது ஆளுங்களும் அவங்களுடைய ஆளுங்களே வச்சு செஞ்சு, வெளியில் யாரையும் வச்சு ஒரு லேபர்ஸ் வச்சு செய்யலை, அவங்களே செஞ்சு சாப்பாடு வந்து தரமாக கொடுக்குறாங்க. 5 வகையான கறி இன்றைக்கி என்னுடைய பேட்லக்கு ஒரு வகை கறி தீந்துருச்சு. ஆனால் வந்து இன்றைக்கி இந்த இடத்துல சாப்பிட்டது அற்புதமான சாப்பாடு. இது வரைக்கும் நான் சாப்பிட்டதுலேயே ஒரு கேரண்டியாக சொல்கிறேன், இந்த இடத்துல தரமான சாப்பாடு கொடுக்குறாங்க. நல்லா இருக்குது இன்றைக்கி சாப்பிட்டது.
நாட்டுக்கோழி.
இது நாட்டுக்கோழி பாருங்க, அப்படியே பிளேட்டே ஃபில் ஆகிடுச்சா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 5 வகையான கறியை கொடுத்துருக்காங்க, சாப்பாடு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம இப்போ சாப்பிட்லாம்.
இது வந்து தலைக்கறி வறுவலுங்க. பீஸ் பாருங்க, நல்லா பெப்பர் போட்டு ரொம்ப அழகாக ஜென்யூனாக பண்ணியிருக்காங்க.
நல்லா இருக்குது, டேஸ்ட் சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா ரத்த பொரியல் ரொம்ப சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. நீங்கள் இந்த பக்கம் Salem பக்கம் வந்தீங்கன்னா அப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த இடமே பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு இடமா இருக்குது. உட்காந்து சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குது. நல்லா காத்தோட்டமாக இருக்குங்க. நல்லா தென்னை ஓலையில் மேய்ஞ்சிருக்காங்க அந்த சாலை வந்து.
புழுக்கமாகுது.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேனே தேவையில்லை, அவ்வளோ அருமையாக இருக்குது. நல்லா குளு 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 குளுன்னு இருக்குது.
இந்த ஒரு கொட்டாய் பத்த மாட்டேங்குதுங்க. கூட்டம் அதிகமாக வரும்போது கொஞ்சம் ஜனங்கள்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் பக்கத்துலேயே இதே மாதிரி இன்னொரு கொட்டாய் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம், ரெடி பண்ண போகிறோம், இந்த வாரத்தில் ரெடி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடம் பாருங்கள், அப்படியே தென்னை தோப்புக்கு நடுவில் இந்த மாதிரி அட்மாஸ்பியர்லெல்லாம் வந்து கறி குழம்பு, அதுவும் 100 ரூபாய்க்கு 5 வகையான கறி, அன்லிமிட்டெட் சாப்பாடு, ரசத்தோட கிரேவியோடு நீங்கள் சாப்பிட்றது எவ்வளோ கொடுத்து வச்சுருக்கணும் தெரியுங்களா? இந்த ஏரியா பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் ஃபேமிலியோடு வந்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபேமிலியே கூப்பிட்டு வாங்க, கூப்பிட்டு வந்து சாப்பிட்டு போங்க ஒரு நாளைக்கு, என்ன ஆகிட போகுது இல்லைங்களா?
பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இவங்களுடைய சமையல் கூடம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சமையல் கூடத்துக்குள்ளே போகலாம். பாருங்க, இதுதான் சமைக்கிறாங்க. எவ்வளோ குண்டா வச்சுருக்காங்க பாருங்கள். சமையல் குண்டா மட்டும் ஃபுல்லாக இருக்குங்க. இதெல்லாமே ஃபுல்லாக சமைக்கிறாங்க. சமைச்சு 2 மணி நேரத்தில், அதிகபட்சம் 3 மணி நேரத்தில் வந்து கம்ப்ளீட் காலி ஆயிடுதுங்க. இவங்க வந்து பாக்கு மட்டை வந்து செய்கிற தொழில் அதுவும் பண்ணுறாங்க. இது வந்து பாக்கு மட்டை செய்யும் சின்ன தொழிற்சாலை தான் இது. இங்கே பாருங்கள், அதுக்கான மிஷின்ஸ் எல்லாம் பாருங்கள், நிறைய வச்சுருக்காங்க. அதையும் வந்து இவங்க வந்து பண்ணுறாங்க. சிறிய சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இவங்க வந்து பாக்கு மட்டை வந்து பண்ணுறாங்க. 3 மணி ஆயிடுச்சுங்க. கம்ப்ளீட் எல்லாமே காலி ஆயிடுச்சு. ஏன்னா எல்லாமே காலி ஆயிடுச்சு, டோட்டலாக முடிஞ்சது பாருங்க.
எல்லாம் முடிஞ்சுச்சு.
எல்லாமே குண்டாலாம் எதுவுமே இல்லை.
எல்லாமே குண்டாலாம் எடுத்துட்டாங்க பாருங்க. எல்லாம் கம்ப்ளீட் காலி ஆயிடுச்சு. ஒரே ஒரு கறி மட்டும்தான் இருக்குது மிச்சம். அது கொஞ்சம் தான் இருக்குது. அது உங்களுக்கு தான் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன் சாப்பிட்றதுக்கு. ஏன்னா நீங்கள் இன்னும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. சரி, ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் Salem வந்தால் இந்த ஹோட்டலை ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து கூறி விடைபெறுவது உங்கள் mettur senthil. வணக்கம் நண்பர்களே.